ஐம்பத்தி இரண்டாம் சங்கீதம் பலவானே பொல்லாப்பில் ஏன் பெருமை பாராட்டுகிறாய் தேவனுடைய கிருபை என்னாலும் உள்ளது நீ கேடுகளை செய்ய எத்தனம் பண்ணுகிறாய் கபடு செய்யும் உன் நாவு தீட்டப்பட்ட சவரக்கன் கத்தியைப் போல் இருக்கிறது நன்மையை பார்க்கிலும் தீமையையும் யதார்த்தம் பேசுகிறதை பார்க்கிலும் பொய்யையும் விரும்புகிறாய் கபடமுள்ள நாவே சங்கரிக்கும் சகல வார்த்தைகளையும் நீ விரும்புகிறாய் தேவன் உன்னை என்றென்றைக்கும் இராதபடி அழித்து போடுவார் அவர் உன்னை பிடித்து உன் வாசஸ்தலத்திலிருந்து பிடுங்கி நீ ஜீவனுள்ளோர் தேசத்தில் இராத படிக்கு உன்னை நிர்மூலமாக்குவார் நீதிமான்கள் அதை கண்டு பயந்து அவனை பார்த்து நகைத்து இதோ தேவனை தன் பலனாக எண்ணாமல் தன் செல்வ பெருக்கத்தை நம்பி தன் தீவினையில் கொண்ட மனுஷன் இவன்தான் என்பார்கள் நானோ தேவனுடைய ஆலயத்தில் பச்சையான ஒலிவ மரத்தைப் போல் இருக்கிறேன் தேவனுடைய கிருபையை என்றென்றைக்கும் நம்பியிருக்கிறேன் நீரே இதைச் செய்தீர் என்று உம்மை என்றென்றைக்கும் துதித்து உமது நாமத்திற்கு காத்திருப்பேன் உம்முடைய பரிசுத்த வான்களுக்கு முன்பாக அது இருக்கும்.